அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதாவது டிஆர்பி படிக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து டிஎன்பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் வந்து மாஸ்டர் டிகிரி மேக்ஸ் வந்து முடிச்சிருந்தா ஒரு பதினேழு போஸ்டிங் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதை அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இன்னும் ஒரு சில பேர் வந்து மற்ற சப்ஜெக்ட்டுக்கு வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இதில் ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா Combined Technical Service Examination interview post அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சப்ஜெக்ட், அதாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து முடிச்சிருந்தால் அவங்க வந்து எழுதலாம். இதில் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, இதில் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, எக்கனாமிக்ஸு, அதுக்கடுத்து மேத்தமெட்டிக்ஸ், இந்த மூணு சப்ஜெக்ட்காரங்க இந்த போஸ்டிங்க்கு எலிஜிபிள். அதுதான் இப்போ வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து இன்னும் ஒரு சில எக்ஸாம்ஸும் வந்து டிஎன்பிஎஸ்சியில் இருக்குது. Combined Technical Service Examination degree post degree level non interview post அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஒரு சில சப்ஜெக்ட்டு நம்ம சப்ஜெக்ட் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கியூரேட்டர் மியூசியம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா பாட்னி படித்தவங்க ப்ளஸ் வந்து சுவாலஜி, கெமிஸ்ட்ரி, இந்த மூணு மேஜர்காரவங்களுக்கு இது எல்லாமே இது எல்லாமே டிகிரி லெவலில் தான் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து டிகிரி லெவலில் ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம்ஸ் எழுதணும்னா இந்த மாதிரியான எக்ஸாம் கால்ஃபர் பண்ணால் நீங்கள் வந்து எழுதலாம். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில போஸ்டிங் வந்து அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஜாலஜி இதெல்லாமே இருக்குது. அதுக்கடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பிளாக் ஹெல்த் ஸ்டாட்டிஸ்டிஷியன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஃபேமிலி வெல்ஃபேர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸு, மேக்ஸ், சரிங்களா, இந்த வகையான எக்ஸாம், சரிங்களா, இது கொண்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இண்டஸ்ட்ரியஸ் அண்டு காமர்ஸ், அவங்க வந்து கெமிஸ்ட்ரி மேஜர்ஸ் வந்து பிஜி டிகிரி ஸ்டாண்டர்ட்லேயும் ஒரு எக்ஸாம் இருக்குது. Industrial safety and health chemistry degree லெவல்லையும் எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்து கியூரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம், அதில் பார்த்தீங்கன்னா பாட்னி, கெமிஸ்ட்ரி, சுவாலஜி, இந்த மேக்ஸு ப்ளஸ் வந்து ஹிஸ்ட்ரி படித்த கேண்டிடேட் அவங்களுமே என்ன பண்ணலாம், எழுதலாம். இது எல்லாமே பிஜி ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எக்ஸாம், சரிங்களா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில கோர்சஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. Microbiology and chemistry quality assurance அப்படின்னு சொல்லிட்டு deputy manager Tamil Nadu Cooperative Milk Producers Federation Limited அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மைக்ரோபயாலஜி போஸ்ட்டு ப்ளஸ் வந்து கெமிஸ்ட்ரிக்கான போஸ்ட்டு இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க பிஜி டிகிரி ஸ்டாண்டர்டில். அதுக்கடுத்து drug inspector, drug drug inspector பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி மேஜர் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடியது, அவங்களும் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து junior analyst drug control administration chemistry department வந்து எலிஜிபிள் கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து ஜூனியர் கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா industries and commerce chemistry P G degree லெவலில் கொடுத்துருந்தாங்க, சரிங்களா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் கீப்பர் ஃபாரன்சிக் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் இந்த ரெண்டு மேஜருக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து Combined Technical Service Examination diploma, post diploma, I T I இதெல்லாமே இதில் வந்து நம்ம மேஜராக அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஃபிசிக்கல் எஜுகேஷன் ஒரு இது கொடுத்துருந்தாங்க. அதனால் பிடி அவங்களுமே கேட்டிருந்தாங்க, சரிங்களா. அந்த மேஜர்ஸ் வந்து இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து பார்த்துங்க.
மற்றது எல்லாமே இதில் ஐடிஐ இது எல்லாமே இருக்கும். சரிங்களா? இவ்வளோ ஜாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா mostly physics, chemistry, botany, zoology, maths இந்த சப்ஜெக்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிஆர்பி படிக்கக்கூடிய அந்த இடைவெளியில் இந்த மாதிரியான எக்ஸாம்ஸுக்கு கால்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து எழுதி பார்த்துக்கலாம். சப்போஸ் வந்து நம்மளுடைய இலக்கு இதில் வந்து பாஸ் பண்ணுறீங்கன்னா நம்ம இதிலே கூட போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை நான் வந்து டீச்சிங் தான் போகணும் அப்படின்னா நீங்கள் டிஆர்பியை செலக்ட் பண்ணுங்கள். எனக்கு எதுவும் எனி ஜாப் வந்து போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான செலக்டிவான ஜாப்ஸ் வந்து பார்த்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில பேர் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து கம்மியாக இருந்தால் அப்ளை பண்ண மாட்டாங்க. நம்ம அங்கே போய் சென்டர் போய் பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ பேர் வந்து எக்ஸாம் எழுத வராங்கன்னு சொல்லிட்டு. நம்மளுடைய நல்ல நேரம் நமக்கு வந்து எழுதி நம்ம பாஸ் பண்ணிட்டோம்னா ஈஸியாக போகலாம். History, zoology, botany, maths, physics, statistics இந்த மாதிரியான சப்ஜெக்ட்டுக்கு எல்லாமே அதிகமான போஸ்டிங் இருக்குது. அது டிஆர்பியில் டிஎன்பிஎஸ்சியில் எப்போ எப்போல்லாம் கால்ஃபர் பண்ணுறாங்களோ அதை வந்து நம்ம வாட்ச் பண்ணி அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்ம அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். மோஸ்ட்லி டிஆர்பியோட சிலபஸ் தான் இதுக்கும் சேம் வரும். ஸ்கேப்பு வந்து பிஜி டிகிரி அப்படின்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னா நமக்கு வந்து குரூப் ஒன் சேலரி இது எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? Basic pay thirty six thousand இந்த மாதிரி நமக்கு வந்து கொடுப்பாங்க. டிஆர்பியோட அதே பேசிக் பே தான் நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் சேலரி எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரியான நோட்டிஃபிகேஷன் கொடுத்தா நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். இப்போ ரீசெண்டாக நமக்கு வந்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எழுதுகிற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம அப்டேட் பண்ணிட்டோம். சப்போஸ் நீங்கள் வந்து மேக்ஸ் மேஜரு பிஎட் பண்ணாமல் நான் மாஸ்டர் டிகிரி மட்டும் தான் பண்ணியிருக்கேனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பிஎட் இப்போ தான் கரண்ட்டில் பண்ணிகிட்டு இருக்கனாலும் நீங்கள் அந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.